வணக்கம் நண்பர்களே.
ஏல ஏ ஆக்கண்டக்கோ மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். என் பக்கத்தில் யார் இருக்கான்னா நம்ம சூப்பர் சிங்கர் சிங்கம்புலி மச்சான் இருக்கார். இன்றைக்கி எங்கள் மச்சான் என்ன படிக்க போகிறார் பாட்டுன்னா, நம்ம விஷால் அவர் நடிப்பில் தாமிரபரணி அப்படிங்கிற ஒரு சூப்பரான படம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பாட்டு, தாலியே தேவையில்லை நீயே என் பொஞ்சாதி, தாம்பூலம் தேவையில்லை நான் உன் சரிப்பாதி ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டை எங்கள் மச்சான் இன்றைக்கி படித்து பட்டையை கிளப்ப போகிறாரு. பட்டையை கிளப்பு மச்சான்.
தாலிய தேவையில்லை நீதான் என் பொஞ்சாதி, தாம்பூலம் தேவையில்லை நீதான் என் வைப்பாட்டி, ஒருபோதும் போதும் போதும் மே மாமோ ஏ சிரிக்கி ஏ சிறுக்கா ஏ தாய்மாமே உனக்கு ஏ கிறுக்கி நம் தாய்மாமே உனக்கு ஏ கிறுக்கா விழுக்கி நான் தாய்மாமே உனக்கு பஞ்சாலா நான் சரிபாதி உனக்கு ஏ கிறுக்கா நான் தாய்மாமே உனக்கு இருக்கு விழிச்சு தாலிய தேவையில்லை நீதான் என் பொஞ்சாதி, தாம்பூலம் தேவையில்லை நீதான் என் வைப்பாட்டி, ஒரு ஒரு மாமோ ஏ கிறுக்கா நான் தாய்மாமே உனக்கு இருக்கு.
ஏல மாப்பிள்ளைகளா, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணிடுங்க. மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் nellaivelu
சிங்கப்புலி.
நன்றி, வணக்கம் நண்பர்களே.